Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இன்று வளர்பிறை சுக்லபட்ச சதுர்த்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் புதுச்சேரி மணக்குள விநாயகருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆனி மாதம் பதினாலாம் நாள். இன்று மதியம் ஒரு மணி பதினெட்டு நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதி உள்ளது. இன்று காலை பத்து மணி மூன்று நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலை நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஐந்து நிமிஷம் வரை மரண யோகமும் பகல் பத்து மணி மூன்று நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகம் உள்ளது. இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை உள்ளது. மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. இன்று ராகுகாலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, போட்டி பொறாமை கூடும் நாள். மனுஷனா பிறந்தாலே போட்டியும் இருக்கும், பொறாமை இருக்கும். அப்போ தான் நம்மளும் வந்து முன்னேறுவோம். வியாபாரம் தொழிலில் சில தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஒரு ப்ரோக்ரஸ் உங்களுக்கு இருக்கும். டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள் மற்றும் ஸ்டேஷனரி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், அனிமேஷன் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், டெலிகாம் செக்டர் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு, யோகா ட்ரைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. ரிஷப ராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவாக இருப்பீங்க. நல்ல விஷயம். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். நான் இந்த கோர்ஸ் தான் படிப்பேன், இந்த காலேஜில் யூனிவர்சிட்டியில் படிப்பேன் அப்படின்னு மனசில் ஒரு ஓடிட்டுருக்கும். அதை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணத்துக்கு பண்ணுறதுக்கு வாய்ப்புள்ள நாள். எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட கல்வி சம்மந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்கள், டீச்சராக, பிரின்சிபலாக, டீனாக, ப்ரொஃபஸராக, லெக்சரராக, ஹெச்ஓடியாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள்.
விவசாயிகளுக்கு லாபம் கூடுதலாக கிடைக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழியிலே சில நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்ல செய்தி வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. மிதுன ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். கல்யாணம், விவாகம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். வரன்கள் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். மரைன் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். காலை நேரத்தில் சில விஷயங்களில் டிசிஷன் எடுக்க முடியாமல் ஒரு தடுமாற்றம் இருக்கும். ஆனால் சாயந்தரம் ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டியோட கிளியரான ஒரு மனநிலைமைக்கு வந்துடுவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வீரபத்ரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கடக ராசி அன்பர்களே, நிறைவான நாள். ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் ஜாப்ல, பிஸ்னஸ்ல எல்லாம். அப்பா இதை நான் பண்ணிட்டேன் இன்னைக்கு, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இருக்கும். நிறைவை தரும். ஆன்மீகவாதிகள், ஆலய அர்ச்சகர்கள், நிர்வாகிகள், ஜோதிடர்கள், புரோகிதர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமை கூடுதலாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புது பொறுப்புகள் வரும். சிலருக்கு கட்சி தலைமையிடமிருந்து நல்ல பெயர் கிடைக்கும். சட்டத்துறையில் பணியாற்றுபவர்கள், லாயராக இருப்பவர்கள், ஜட்ஜாக இருப்பவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, கோபத்தை குறைக்க வேண்டிய நாள். கோபம் படணும், ஆனால் அந்த கோபத்துக்கு ரீசன் இருக்கணும். இல்லைன்னா அந்த கோபத்துக்கு மரியாதை இருக்காது. வீட்டில் உள்ளவங்கள கொஞ்சம் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஃபர்னிச்சர் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், டெலிகாம் சம்மந்தப்பட்ட ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ் பிஸ்னஸ் பண்ணவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சமூகத்தில் நல்ல பெயருள்ள சில விஐபிக்களின் நட்புகளால் உங்களுக்கு நன்மையும் அனுகூலத்தையும் தரக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காமாட்சி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
கன்னிராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். சரியோ தப்போ நான் இதை பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தைரியத்தோடு நீங்கள் இறங்குவீங்க. ரிசல்ட்டை பற்றி எனக்கு கவலையே கிடையாது, ஆனால் நான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங்கிங் தாட்டோட எக்ஸிக்யூஷனோட போவீங்க. மாணவர்கள் நல்ல சிந்தனை வளரக்கூடிய நாள். ஒரு எய்ம் இருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸ்கூலில் படிக்கிற போது நான் இந்த ஜாபுக்கு போகணும், இந்த ப்ரொஃபஷனுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி எய்மோடு இருந்தீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. துலாம் ராசி அன்பர்களே, மேன்மையான நாள். வாழ்க்கையில் நான் இதை அச்சீவ் பண்ணிட்டேன், அடுத்த லெவலுக்கு நான் போகணும் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருக்கணும். ஹெச்ஆராக அட்மினிஸ்ட்ரேஷன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், கார்ப்பரேட் பிளானிங் அண்ட் எக்ஸிக்யூஷன் சம்மந்தப்பட்ட கம்பெனி வைத்திருப்பவர்கள், சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட துறையில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. பெண்களுக்கு சில நெருக்கடி வரும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், சமாளிச்சிருவீங்க. தாய் தந்தையருடைய சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டி வரும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. விருச்சிக ராசி அன்பர்களே, ஏற்றத்தை தரக்கூடிய நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு, நான் என்ன வேலையை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிற தைரியம் ஃபஸ்ட்டு இருக்கணும். அதே மாதிரி எது சரி எது தப்புங்கிறத ஓரளவுக்கு ஜட்ஜ் பண்ணக்கூடிய ஒரு திங்கிங் தாட்லாம் இருக்கணும். அப்போ தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு food catering business, food processing business, hotel, restaurant, bar வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துகிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
தனுசு ராசி அன்பர்களை, சந்திராஷ்டமம் வந்துட்டுது. புது முயற்சியிலே கவனம் தேவை. பிரயாணங்கள் பயணங்களில் கவனம் தேவை. முடிஞ்சால் இரவு நேர பயணத்தை அறவே தவிர்க்கிறது நல்லது. எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும் போங்க. டிரைவராக இருப்பவர்கள், எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கிறத பயன்படுத்திக்கிங்க. ஐடி துறையில் பணியாற்றுபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சில நெருக்கடி வரும், சமாளிச்சிருவீங்க. மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை, கூடுதல் முயற்சி தேவை. ஆ நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு போகக்கூடாது. இன்னைக்கே உட்காந்து படிக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. மகர ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். இந்த காரியத்தை நான் இன்னைக்கு பண்ணியே ஆவேன் அப்படிங்கிற மாதிரி மனசுல ஓடும். பண்ணுவீங்க, ஜெயிப்பீங்க. மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் துறையில் இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், மெடிக்கல் லேபரேட்டரியில் வேலை செய்கிறவங்க, உங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் அல்லது அது சம்பந்தமான டிஸ்கஷன்ஸ், பேச்சுவார்த்தை எல்லாம் சிலருக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. கும்பம் ராசி அன்பர்களே, ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். எல்லாருக்காகவும் உழைக்கிறீங்க, எல்லாருக்காகவும் எல்லாம் பண்ணுறீங்க. உங்களை நீங்கள் பார்த்துக்குங்க. சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரையலாம். அதனால் உங்களோட ஹெல்த் ரொம்ப இம்பார்ட்டண்ட். உடலில் சின்ன மாற்றம் தெரிந்தாலும் வச்சுக்காதீங்க. மாலை நேரத்தின் பின்னர் வாழ்க்கை துணை வழியே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் steel, iron, chemical, furniture, stationery business செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் பேங்கிங் செக்டாரில் வேலை செய்பவர்கள், இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்கள், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. உங்களை காப்பாற்றும் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மீனராசி அன்பர்களே, மறக்க முடியாத நாளாக இருக்கும். அது நல்ல விஷயமா இருக்கலாம், கெட்ட விஷயமா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு டீச்சிங்கை கொடுக்கக்கூடிய, ஒரு படிப்பை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். என்னதான் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தால் கூட சில விஷயங்களை நம்ம சொதப்பிடுவோம். டீச்சராக, ப்ரொஃபஸராக, ஹெச்ஓடியாக, டீனாக, பிரின்சிபலாக, எஜுகேஷன் கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாப் ஏஜென்சி நடத்துகிறவங்க, ரெக்ரூட்மெண்ட் ஏஜென்சி நடத்துகிறவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வீட்டிலே அமைதியான சூழ்நிலை ஏற்படும். பெரியவர்கள், முதியவர்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆர்த்தோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, நியூரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள், ஸ்கின் அலர்ஜி உள்ளவர்கள், கண்ணிலே சில பிரச்சனை இருப்பவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிரைவிங் பண்ணும்பொழுது கொஞ்சம் ஓவர் ஸ்பீடு வேண்டாம். ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. நன்றி, வணக்கம்.